பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாடு தியானத்திற்காக எடுக்கப்பட்ட பகுதி 1 பேதுருவின் புஸ்தகம் 1வது அதிகாரம். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகமுள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாக இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவர் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். பேதுரு எழுதுகிறார், ஒரு மகிமையான நம்பிக்கைக்காக நீங்களும் நானும் காத்திருக்கிறோம். அந்த மகிமையான நம்பிக்கையை கிறிஸ்து இயேசுவில் பிதாவாகிய தேவன் நமக்கு அருளி சென்றிருக்கிறார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததினால அந்த நம்பிக்கையில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அந்த நம்பிக்கையை எதிர்நோக்கி காத்திருக்கிற நீங்களும் நாங்களும் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். சுத்த இருதயத்தோடே ஒருவர் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்று எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டதினாலே அன்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆவியானவரை தேவன் தந்தார். எதற்காக? ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியினாலே அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியானுடைய வேலைகளில் மிக பிரதானமான வேலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களில் அன்பு கூறுவது, சகோதர சிநேகத்தில் நிலைத்திருப்பது, பெருகுவது, ஒருவன் தன்னை நேசிப்பது போல பிறனையும் நேசிப்பது. இதான் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்தார். நம்ம எப்படி நம்ம நேசிக்கிறோமோ அதே போலவே மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த அன்பு தான் தேவனிடத்தில் வழி நடத்தும். அன்பில்லாதவன் தேவனை அறிய மாட்டான். பவுலடியார் அன்பே பிரதானம் என்று எழுதுகிறார். சுத்த இருதயத்தோடே அப்படின்னு எழுதுகிறார். சுத்த இருதயத்தோடே. இந்த அன்பு பிரதிபலனை எதிர்பார்க்காது. இந்த அன்பு எப்போவுமே தன்னலம் இல்லாத ஒரு அன்பாக இருக்கும். ஒரு கள்ளம் கபடில்லாத ஒரு அன்பாக இருக்கும். நம்ம அன்பு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து அன்பு கூறுகிற ஒரு அன்பாக இருக்கும். இயேசு கிறிஸ்து அப்படித்தான் அன்பு கூர்ந்தார். முடிவு பரியந்தம் நம்மளை அன்பு கூர்ந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால் ஏதோ பிரதிபலனை எதிர்பார்த்து ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் என்று அன்பு கூறாதபடி ஆவியில் ஏவப்பட்டவர்களாக ஆவியில் நிறைந்து அந்த அன்பில் களி கூற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அன்பு கூறுகிறதுல குறைவுபடாதபடி ஒருவரை ஒருவர் அதிகமாய் நேசிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. அன்பு திரளான பாவங்களை மூடும்.
அன்பு மற்ற குற்றங்களை பார்க்கிறதில்லை, குறைவுகளை பார்க்கிறதில்லை. அன்பு அந்த குறைவுகளை நிறைவாக்கும், குற்றங்களை மூடி அவர்களை அணைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து நம்ம பாவிகளாக இருந்தபோது, அந்நியராக இருந்தபோது, துரோகிகளாக இருந்தபோது அவருடைய அன்பினால் நம்மை இழுத்து கொண்டார். நமக்காக ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்தார். அந்த அன்பு அழிவில் இருந்து நம்மை காத்தது. அப்படிப்பட்ட ஒரு அன்பை தேவன் நமக்கு தருவாராக. அந்த அன்பில் வளர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.